அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் 100 என்னும் தொடரில் இன்று ஆராதனை தொழுகை. இறைவேண்டலில் ஜபத்தில் 5 கூறுகள் இருக்க வேண்டும். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு முழுமையான ஜபம், முழுமையான இறைவேண்டல் என்பது 5 கூறுகளை உள்ளடக்கியது. ஆராதனை, இறை புகழ்ச்சி, மன்னிப்பு, மன்றாட்டு, அர்ப்பணம். இவற்றில் முதலில் வருவது ஆராதனை. ஆராதனை என்பது சமற்கிருத சொல். ஆராதனைக்கு பதிலாக நாம் வழிபாடு, தொழுகை என்ற சொல்லை பயன்படுத்துகிறோம். கடவுளை நாம் முழுமையாக வழிபட வேண்டும். கடவுளை முதன்மையாக நாம் ஆராதிக்க வேண்டும். இதுவே ஜபத்தினுடைய முதன்மை படி. ஆராதனை என்றால் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம் என்று சொல்வது அல்ல, அல்லது பாடுவது அல்ல. அதைவிட மேலாக, அனைத்திற்கும் மேலாக கடவுளை நம் வாழ்வில் முதன்மைப்படுத்துவது. நம்முடைய சொல்லில், நம்முடைய மனநிலையில், நம்முடைய வாழ்வில் கடவுளை முதன்மைப்படுத்துவதே ஆராதனை, தொழுகை, வழிபாடு என்று நாம் சொல்கிறோம். இதற்கு மாறாக கடவுளுக்குரிய இடத்தை, கடவுளுக்குரிய முதன்மையை வேறு ஒருவருக்கோ வேறு பொருட்களுக்கோ கொடுத்தால் அதைத்தான் விக்கிரக ஆராதனை, சிலை வழிபாடு என்று நாம் சொல்கிறோம். ஆகவே சிலருக்கு செல்வம் ஒரு சிலை வழிபாடாக மாறிவிடுகிறது. சிலருக்கு உலக இன்பங்கள் விக்கிரக ஆராதனையாக மாறிவிடுகிறது. நாம் கடவுளுக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி 22:37 நாம் வாசிக்கின்றோம். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. ஆகவே அரைகுறையாக அல்ல, முழுமையாக, நிறைவாக, முதன்மையாக, அனைத்திற்கு மேலாக ஆண்டவரை நம் இதயத்திலும் நம் வாழ்விலும் நம் சொல்லிலும் நம் சிந்தையிலும் வைத்திருப்பதே ஆராதனை, வழிபாடு, தொழுகை என்று அழைக்கப்படுகிறது. எனவே நம் வாழ்வின் சொல்லிலும் மனதிலும் செயலிலும் கடவுளே முதன்மையானவராக இருப்பாராக. இதுவே ஆராதனை, இதுவே தொழுகை, இதுவே வழிபாடு. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.